வணக்கம் நண்பர்களே, இந்த 2025 அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படவிருக்கும் நாள் நேரம் பற்றி தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். அஞ்சனையின் மைந்தன் வாயுபுத்திரன் என்று அழைக்கப்படும் Hanuman பிறந்த நாள் தான் அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. மற்ற எந்த தெய்வத்திற்கும் இல்லாத சிறப்பாக Hanuman க்கு மட்டும் வருடத்துக்கு 2 முறை ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள். தமிழகத்தில் மார்கழி மாத அமாவாசையுடன் வரும் மூல நட்சத்திரத்தில் Hanuman அவதரித்ததாக கூறி அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. ஆனால் வட மாநிலங்களில் சித்திரை மாதம் பௌர்ணமியில் Hanuman அவதரித்ததாக கருதி அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுகிறார்கள். எனவே வட மாநிலத்தில் கொண்டாடப்பட்டிருக்கும் அனுமன் ஜெயந்தி தொடங்கும் நாள் சனிக்கிழமை ஏப்ரல் 12, 2025 அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த நன்னாளில் நீங்கள் விரதமிருந்து Hanuman ஐ பூஜிக்க உகந்த நேரம், அதாவது பூர்ணிமா தேதி தொடங்கும் வேளை அதிகாலை 3:21 தொடங்குகிறது. தொடங்கும் நாள் ஏப்ரல் 12, 2025. பூர்ணிமா தேதி முடிவடையும் நேரம் அடுத்த நாள் காலை 5:51 நிறைவு பெறுகின்றது. நிறைவு பெறும் நாள் ஏப்ரல் 13, 2025. மேலும் தமிழில் அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படவிருக்கும் நாள் வெள்ளிக்கிழமை டிசம்பர் 19, 2025 கொண்டாடப்படவிருக்கின்றது. அன்றைய நாளில் நீங்கள் Hanuman ஐ பூஜிக்க உகந்த நேரம் அமாவாசை திதி தொடங்கும் வேளை அதிகாலை 4:51 தொடங்குகிறது. தொடங்கும் நாள் டிசம்பர் 19, 2025. அமாவாசை திதி முடிவடையும் வேளை அடுத்த நாள் காலை 7:12 நிறைவு பெறுகின்றது. நிறைவு பெறும் நாள் டிசம்பர் 20, 2025. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய அனுமன் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரிடமும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நண்பர்களே, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.